வணக்கம், நாங்கள் Bismillah cars பேசுறோம்.
அவரே பாருமா.
Bismillah கார்ஸ்ல ஜைலோ போட்டையில TN 22 BL 1877 Xylo வந்து கொடுத்துட்டேங்க. எங்க இருந்தாலும் வேலூர்ல இருந்தா நம்ம சப்ஸ்கிரைபர் தான். நிறைய வண்டி இன்னைக்கு ஷாப் வீடியோ வருது, அப்டேட் ஆகுது. வண்டிக்கு வந்துருக்கு, அதுவும் போடுறேன். அதுலயும் ஷாப் வீடியோ பண்ணிட்டு இந்த ஜைலோ முடிஞ்சிச்சு, கொடுத்துட்டு. இந்த ஜைலோ நிறைய பேர் கேட்டாங்க, நான் கொடுக்கல. ஏன்னா அட்வான்ஸ் வாங்கிட்டேன். ஒருத்தரை கை நீட்டி நம்ம காசு வாங்கிட்டோமோ அது ரிட்டர்ன் வேற ஆளுக்கு விற்க மாட்டேன். அதனால தான் கொடுக்கல, தப்பா நினைச்சுக்காதீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ஃபேமிலியா அவங்க பொண்ணுங்க, அவங்க பிள்ளைங்க எல்லாரும் கூட்டுன்னு, மருமகன் கூட்டுன்னு எல்லாரும் வந்து ஐயா எடுக்கிறாரு. 2 வருஷமா என்ன ஃபாலோ பண்றவங்க தான். இந்த புக்கு கொடுக்குறேன், அவங்களே கமெண்ட் சொல்லுவாங்க, கேளுங்க.
சார் அனைவருக்கும் மாலை வணக்கம். நாங்கள் வேற எங்கெங்கேயோ போனோம். ஆனால் இந்த வண்டி எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. ஆனால் வந்து பிஸ்மில்லாக்கு வந்தோம், இந்த வண்டியை பார்த்தோம், ஒரே நாளில் எங்களுக்கு பிடிச்சி போச்சு. அட்வான்ஸ் கட்டணும். இன்னைக்கு வந்து வண்டி எடுக்கிறதுக்கு ஒரு ஞாபக சின்னமாக வந்து ரொம்ப சந்தோஷமா, வெரி வெரி ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோங்க.
ரொம்ப சந்தோஷமா. இன்ஜின்லாம் பாத்துட்டியாப்பா? இன்ஜின்
வண்டி அருமையா இருக்குது. மன திருப்தியோட நாங்கள் வந்து வண்டி எடுத்து வீட்டுக்கு போறோம் சார்.
சரி சார், கண்டிப்பா வரேன் சார்.
நீங்களும் எங்க வீட்டுக்கு வாங்க, ஒரு நாளைக்கு வந்துட்டு விருந்து சாப்பிட்டு போகலாம்.
கண்டிப்பா.
நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க சார்.
வண்டி வாங்குறதுக்கு
இருமா, ரைட் ரைட் ரைட், சரிங்க.
சரி சார், நல்லபடியா நன்றி நன்றி.
நம்முடைய
Thank you sir.
Sir இது வந்து என்னுடைய இது ஒன்றும் பிரச்சனை இல்லை கூட.
சரி சார், இருக்கிற பொருளை சுத்தமா விடணுங்க. அதுக்கு போல ஒன்று வந்திருக்கு, சரியா இருக்கு நம்மள்ட்ட. இன்னைக்கு வீடியோ அப்லோட் ஆயிருங்க, நிறைய வண்டிக்கு அப்லோட் ஆகும், எல்லாமே பாருங்க. கொடுக்கறது வேற மாதிரி கொடுப்போம். இந்த ஃபேமிலியோட வந்து அந்த எடுக்கிறாங்க. கொடுக்கறது சுத்தமா விடணுங்க. நாளைக்கு நம்ம பேர் இருக்க மாதிரி வண்டி கொடுக்கணும், அது மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டோம். ஸ்கார்பியோ ஒன்று வந்திருக்குங்க, வேற லெவல்ல டி இன்ஜின் வந்திருக்கு, சூப்பரா இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. இதுவும் அப்டேட் பண்றேன், நியூவா வந்திருக்குது. இன்னைக்கு வீடியோல வந்துருங்க. நல்ல பொருள் தாங்க நம்ம கொடுப்போம். நல்லா எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். எல்லாமே நேர்ல வந்து பாருங்க. கொடுக்குற பொருளை வேற மாதிரி கொடுப்போம். இன்னைக்கு அப்டேட் பண்ற எல்லாமே எல்லா வண்டியும் போடுறேன். இன்னைக்கு ஒரு 5 வண்டிக்கு வீடியோ பிடிக்கிறேன், எல்லாமே பாருங்க. நிறைய அப்டேட் வரும், எல்லாமே பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா விடுறோம். அதனாலதான் மாசம் ஆனா 40 வண்டி விற்கிறேங்க. நானு 40 வண்டி விற்கிறேன்னா நான் தரமா கொடுக்குறேன். தரமா கொடுக்கறனால தான் இந்த வியாபாரம் ஆகுது. நல்ல பொருள் கொடுக்கணும்னா என்கிட்ட ஆகாது. நல்ல பொருள் கொடுக்குறேன், என்னை நம்பி எடுத்துன்னு போறாங்க. வீடியோ வரும், அப்டேட் வரும், பாருங்க. கொடுக்கறது சுத்தமா கொடுப்போம். சுத்தம்லாம் என்னைக்குமே வண்டி கொடுக்க மாட்டேங்க. எடுத்துன்னு போறோம்.
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
சரிம்மா,
எல்லா புகழும் இறைவனை சேர முடியும்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி. கண்டிப்பா
அவருமே நல்லா பார்த்து.
நல்ல பொருளுங்க, நல்லா இருந்துச்சு. வண்டி கிளம்புதுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். அதனால நம்மள்ட்ட வந்து தேடி வந்து எடுக்கிறாங்க. ஃபேமிலியோட வந்தாங்க, இதை கிளம்புறாங்க.
சரிம்மா. ஆ, சரிம்மா, போயிட்டாங்கம்மா.
இந்த பக்கம் போகும்போது வந்து
சரிம்மா, நீங்களும் இந்த பக்கம் போகும்போது வரீங்க. ஆ, சரி.
மாதிரி வரணும்.
சரி, வாப்பா. வண்டி நாய்ஸே கேட்கல பாருங்க, சுத்தமா சுத்தமா கேட்காது, அவ்வளவு தெளிவா இருக்கும். நல்ல வண்டிங்க மகேந்திரா. நல்ல ஒரு ஃபேமிலியோட வந்து எடுத்துன்னு போறாங்க. மொத்தம் எத்தனை பேர்? ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, ஒன்பது பேர் போறாங்க. ஒன்பது பேர் வந்துட்டு எடுத்துன்னு போறாங்க. அவங்க புள்ள, மருமக, பொண்ணு, பொண்ணோட வீட்டுக்காரர் எல்லாருமே ஃபேமிலியா கூட்டின்னு வந்தாரு. இந்த வண்டி எடுத்துன்னு போறாரு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. சரிப்பா, நல்லபடியா போயிட்டாங்க. பாய்மா, பாய்மா, பாய்மா. போயாங்க, போயாங்க சார். ராணிப்பேட்டை கஸ்டமருங்க. ராணிப்பேட்டைக்கு போது வண்டி தரமா கொடுக்குறோம். தரம் கொடுக்குறதுனால நம்மள்ட்ட வந்து எடுக்கிறாங்க. ராணிப்பேட்டையில இருந்து வந்து நம்மள்ட்ட எடுத்துன்னு இதை கிளம்பிட்டாங்க. இதை கிளம்பிச்சுங்க வண்டி. மகேந்திரா ஜெயிலோ, ராணிப்பேட்டை கஸ்டமர். ராணிப்பேட்டைக்கு போது வண்டி. கொடுக்குற பொருளை எப்படி கொடுக்குறோம்? வேற மாதிரி கொடுக்குறோம். இப்போ போதுங்க, ராணிப்பேட்டைக்கு போது. நம்ம என்னை தேடி வந்தாங்க ஃபேமிலியோட. நான் எங்க எங்க பார்த்தாலும் அவருக்கு பிடிக்கலையா, நேர்ல என்கிட்ட வந்தாரு, உங்கள்ட்ட தான் எடுப்பேன்னு எடுத்துட்டாரு. மகேந்திரா ஜெயிலோ கொடுத்துட்டு ராணிப்பேட்டை கஸ்டமர் எடுத்துட்டாங்க. வேற வண்டி அப்டேட் பண்ற, கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க.